குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது முறுக்கு தான். ஒரு கிறிஸ்பியான டேஸ்டியான பூண்டு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது நம்ம வடிகட்டி தான் சேர்த்த போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் கடலை மாவு, அரை கப் பொட்டுக்கடலை மாவு, இது மூணு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாங்க. இது கூட மறுபடியும் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இது நல்லா கலந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பூண்டை வடிகட்டி அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே சூடான எண்ணெய் ஒரு அரைக்கரண்டி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய், இந்த பூண்டு எசன்ஸ் இது எல்லாம் இந்த மாவில் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்மளோட மாவை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பூண்டு அரைச்சி அந்த தண்ணியை வந்து மாவு கூட சேர்த்து நம்ம முறுக்கு செய்யும்போது முறுக்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த முறுக்கை நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இதிலே இருக்கட்டும். இப்போ உங்ககிட்ட என்ன முறுக்கு அச்சு இருக்கோ அந்த முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க. அதை ரெடி பண்ணிவிட்டு அது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவு மாவு சேர்த்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கமுத்தி வச்சு அது மேலே நம்ம முறுக்கை வந்து ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் பிழிஞ்சு விட்டோம்னா எண்ணெயில் எடுத்து போடும்போது ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் வேணும்னா ஒரு அகலமான கரண்டி வச்சுட்டு அதில் பிழிஞ்சு கூட எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் முறுக்கு சுடுறதுக்கு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த முறுக்கு. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ எல்லா முறுக்கும் போட்டாச்சு. இதை ஒரு நிமிஷம் கிட்ட வேக விட்டுடலாம். வெந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு வெந்துருச்சு. அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இப்போ ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு எல்லா முறுக்கையும் எடுத்து எண்ணெய் இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி வரப்போது கடைக்கு போய் கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறத விட வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.